Hi சுட்டீஸ், மீண்டும் ஒரு நல்ல கதையுடன் உங்களை சந்திப்பதில் மிக்க மகிழ்ச்சி. இன்று நம்ம கதை ரொம்ப ரொம்ப இன்ட்ரெஸ்டிங்கான கதை. ஒரு சின்ன முயல் இருந்தது. அது எப்போதும் சிரிச்சுக்கிட்டே இருக்கும். மற்றொரு பெரிய முயல் இருந்தது. அது எப்போதும் கோபப்பட்டுக்கிட்டே இருக்கும். ஒரு நாள் ஒரு கூர்மையான நரி வந்துச்சு. அப்போ என்ன நடந்தது தெரியுமா? பொறுமையோட நடந்த சின்ன முயலா அல்லது கோபப்பட்ட பெரிய முயலா? யார் வெற்றி பெற்றார்கள்? வாங்க இப்போ கதைக்குள்ள போகலாம். ஒரு தாரை ஒன்றாக வையாரே வைப்பர், பொறுத்தாரை பொன்போற் பொதிந்து. பிறர் தவறாக நடந்தால் தண்டிப்பவரை மக்கள் மனதில் நினைவில் கூட வைத்து கொள்ள மாட்டார்கள். ஆனால் பொறுமையுடன் சகித்தவரை பொன்னாக மதித்து மனதில் வைத்து கொள்வார்கள். ஒரு பெரிய காடு இருந்தது. அந்த காட்டில் பலவிதமான விலங்குகள் வாழ்ந்தன. அங்கே முயல்களுக்கொரு சிறிய கிராமம் இருந்தது. அந்த முயல்களில் சின்னு என்ற ஒரு சிறிய முயல் இருந்தது. சின்னு எப்போதும் சிரிப்புடன் இருக்கும். எதற்கும் கோபப்படாது. நண்பர்களுடன் விளையாடும் போது யாராவது தவறாக அடித்தாலும் தள்ளினாலும் கூட அது சிரித்து கொண்டு பரவாயில்லை, அடுத்த முறை கவனமாக இருக்கலாம் என்று சொல்வதுதான் அதனுடைய வழக்கம். ஆனால் சின்னுவின் கிராமத்தில் இருந்த கட்டு என்ற பெரிய முயல் எப்போதும் கோபமாக இருப்பான். யாராவது சிறிது தவறு செய்தாலும் உடனே கோபப்பட்டு சத்தமிட்டு திட்டி விடுவான். ஒரு நாள் அந்த காட்டில் ஓர் அசம்பாவிதம் நடந்தது. ஒரு பெரிய நரி முயல்களின் கிராமத்தில் வந்தது. முயல்களை பார்த்தவுடன் அது சிரித்து கொண்டே, இவ்வளவு சிறிய முயல்களா? இன்று என் இரவு விருந்து ரெடியாயிருக்கு என்று சத்தமிட்டது.
முயல்கள் எல்லாம் அச்சத்தில் ஓடின. யாரும் நரிக்கு எதிராக செல்ல துணியவில்லை. அந்த சமயம் கட்டு பெரிய குரலில், நரியே, உன்னை நான் நிறுத்துவேன். நீங்க எங்களை தொட்டா உடனே உன்னை அடிச்சு ஓட்டிடுவேன் என்று கத்தினான். ஆனால் நரி சிரித்தது. உன் கோபத்தை கேட்டா நான் பயப்படுவேனா? இன்னும் சீக்கிரம் உன்னை பிடிப்பேன் என்று விரைந்து வந்தது. கட்டு ஓடி போனான். அப்போ சின்னு அமைதியாக யோசித்தது. நரியை வெல்ல வலிமை போதாது, ஆனால் அறிவும் பொறுமையும் உண்டு என்று நினைத்தது. அது நரியிடம் சென்று சொன்னது, நரியண்ணா, எங்கள் கிராமத்தில் இன்னொரு பெரிய முயல் இருக்கிறது. அதுதான் உன்ன மாதிரி வலிமைசாலிகளை சாப்பிடும். அவன் வர்றதுக்கு முன்னாடி நீ போயிட்டா உனக்கு நல்லது. நரி சிரித்து கொண்டே, உன்னை மாதிரி சிறிய முயல் என்னை ஏமாற்ற முடியுமா? அந்த பெரிய முயல் எங்கே இருக்கிறான் என்று கேட்டது. சின்னு சொன்னது, என்னோட பின் வாங்கி வா, ஒரு கிணற்றுக்குள் தான் அவன் இருக்கிறான். சின்னு நரியை ஆழ்ந்த கிணற்றின் அருகே அழைத்து சென்றது. நரி கிணற்றுக்குள் பார்த்தது. அங்கிருந்த தண்ணீரில் நரியின் நிழல் தெரிந்தது. அதை பார்த்த நரி, ஆஹா, உண்மையிலேயே ஒரு பெரிய முயல் இருக்கிறதே என்று நினைத்தது. அது கோபத்தில் கிணற்றுக்குள் குதித்தது. ஆனால் கிணற்றுக்குள் பெரிய முயல் இல்லை, தண்ணீர் மட்டுமே இருந்தது. நரி சிக்கிக்கொண்டு வெளியே வர முடியாமல் போனது. அனைத்து முயல்களும் சின்னுவை பார்த்து, வாழ்க சின்னு, நீ பொறுமையோடு அறிவோடு எங்களை காப்பாத்திட்டாய் என்று சந்தோஷப்பட்டனர். கதையின் பயன்: கோபப்படுபவர் எப்போதும் தோல்வியடைவார். பொறுமையுடன் யோசித்து நடப்பவர் எப்போதும் வெற்றி பெறுவர். அதுதான் திருக்குறள் சொல்வது. ஒறுத்தாரை ஒன்றாக வையாரை வைப்பர், பொறுத்தாரை பொன்போற் பொதிந்து. இந்த அழகான திருக்குறள் கதை உங்களுக்கு பிடிச்சிருந்ததுன்னா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. நெக்ஸ்ட் இன்னும் ஒரு புது வீடியோவுடன் உங்களை சந்திக்கிறேன். பாய்.